வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். மிக விரைவில் உள்ளூராட்சி தேர்தல், ஜனாதிபதி உறுதி. கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு மூவரை தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி. நேர்காணல் செய்யப்பட்ட 4 பேர் மர்மமாக கொலை. அமெரிக்கா விலகல், ஜெனீவாவில் களமிறங்கவுள்ள விஜித குழு ஏனைய நாடுகளின் ஆதரவை கோரல். அனுர அரசு என்னை கைது செய்தாலும் ஆச்சரியப்பட வேண்டாம், நாமல் கடும் சீற்றம். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்கு போலீஸ் உத்தியோகத்தர்களை வழங்குவது தொடர்பில் அரசாங்கம் இதுவரை எந்த தீர்மானமும் எடுக்கவில்லை, பொது பாதுகாப்பு அமைச்சர் கருத்து. ஊவா வெல்லச பல்கலைக்கழக மாணவர் குழுக்களிடையே மோதல், மூவர் வைத்தியசாலையில். யாழ் அரசு அதிபரின் மகனின் வாகன விபத்து, வெளியானது சிசிடிவி காணொலி. தையிட்டி விகாரை தொடர்பாக ஜனாதிபதியின் பதில் அவரின் இயலாமை வெளிப்படுத்தியுள்ளது சபா குகதாஸ் காட்டம். ராமேஸ்வரம் மீனவர்கள் கால வரையறையற்ற வேலைநிறுத்தம், 700க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் கரையில் நங்கூரமிடப்பட்டு நிறுத்தம். உள்ளூராட்சி தேர்தலை மிக விரைவில் நடத்துவதற்கு அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு எந்தவித சட்ட ரீதியான தடைகளும் இல்லை என்றும் அதற்கு தேவையான நிதியையும் அரசாங்கம் ஒதுக்கியிருக்கும் நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவினால் இதற்கான திகதி விரைவில் அறிவிக்கப்படும் என்று ஜனாதிபதி நம்பிக்கை வெளியிட்டார். வரலாற்று சிறப்புமிக்க கண்டி தலதா மாளிகையை நேற்று தரிசித்த பின்பே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இதன்போது ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்புகையில் பதிலளித்த ஜனாதிபதி நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எந்தவிதமான அச்சுறுத்தலும் இல்லை என்று தெரிவித்தார். அத்துடன் சித்திரை புத்தாண்டின் பின்னர் பொதுமக்களுக்கு விசேட தலதா காட்சிப்படுத்தல் ஒன்றை ஏற்பாடு செய்ய நடவடிக்கை எடுப்பதாக அவர் மேலும் உறுதியளித்தார். திருத்தப்பட்ட 2002ஆம் ஆண்டின் 14ஆம் எண் பெறுமதி சேர் வரி மசோதா மற்றும் 2017ஆம் ஆண்டின் 24ஆம் எண் திருத்தப்பட்ட உள்நாட்டு வருவாய் மசோதா வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரின் உத்தரவிற்கு அமைவாக தொடர்புடைய திருத்தப்பட்ட மசோதாக்கள் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த திருத்தப்பட்ட வரைவு மசோதாக்கள் பாராளுமன்ற ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளன. திருத்தப்பட்ட சட்டத்தின் விதிகள் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட மேலும் 3 சந்தேக நபர்கள் 48 மணி நேர தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரணைக்கு நீதிமன்றம் நேற்று அனுமதி வழங்கியுள்ளது. கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்களும் கொழும்பு மேலதிக நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் இந்த உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த கூடுதல் நீதவான் சந்தேக நபர்களிடம் விசாரணைகளை மேற்கொள்ள போலீசாருக்கு அனுமதி வழங்கியதுடன் விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து நீதிமன்றத்திற்கு அறிவிக்குமாறு உத்தரவிட்டார். சந்தேக நபர்கள் இருவர் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், சகோதரர்கள் ஆவார். அவர்கள் 19 முதல் 25 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் என்றும் அஸ்கிரியாவின் வல்வல பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் கூறப்படுகின்றது. விசாரணையில் அவர்கள் நீர்கொழும்பு பகுதியில் உள்ள ஒரு தொலைத்தொடர்பு நிறுவனத்தில் பணிபுரிவதாகவும் வந்த முச்சக்கர வண்டியும் அந்த நிறுவனத்திற்கு வாடகைக்கு விடப்பட்டிருந்தமை தெரியவந்துள்ளது. மேலும் விசாரணைகளின் போது துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் முச்சக்கர வண்டியை கொச்சிக்கடை ரிதிவல்ல சாலைக்கு எடுத்து சென்று தன்னிடம் இருந்த ஒரு சூட்கேஸை முச்சக்கர வண்டியிலிருந்து வெளியே எறிந்ததாக அவர்கள் தெரிவித்தனர். இதற்கிடையில் கைது செய்யப்பட்ட மற்றைய இளைஞன் 22 வயதுடையவர் என்பதுடன் கம்பஹா பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எவ்வாறாயினும் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிச்சூடு நடத்தியவரின் காதலி நீண்ட விசாரணைக்கு பிறகு விடுவிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. மேலும் அவரது வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. தேவைப்பட்டால் அவர் மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்படுவார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சமுதித சமர விக்ரமவுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார். அவரின் உயிருக்கு அதிகரித்த அச்சுறுத்தல்கள் மற்றும் அவர் நேர்காணல் செய்த 4 பேர் மரணத்தை தழுவியிருக்கிற நிலையில் குறித்த போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அமைச்சர்களுக்கான பாதுகாப்பு பிரிவின் 4 போலீஸ் அதிகாரிகள் தனக்கு பாதுகாப்பு வழங்க நியமிக்கப்பட்டுள்ளதாக சமுதித சமரவிக்ரம குறிப்பிட்டுள்ளார். சமுதித சமரவிக்ரமனால் நேர்காணல் செய்யப்பட்ட 4 பேர் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அண்மையில் மீத்தனிய பகுதியில் நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை அடுத்து சமுதித சமரவிக்ரம தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு போலீஸ் அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். பாராளுமன்றத்திலும் இந்த விடயத்தை எடுத்துரைத்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா நீதிபதிகள் மற்றும் குறிப்பாக ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பை பலப்படுத்துமாறு அதிகாரிகளுக்கு கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்கு போலீஸ் உத்தியோகத்தர்களை வழங்குவது தொடர்பில் அரசாங்கம் இதுவரையில் எந்தவிதமான தீர்மானமும் எடுக்கவில்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதே நேரம் எம்பிக்களுக்கான பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் கடைபிடித்து வருகின்ற கொள்கையில் எந்தவித மாற்றமும் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் போலீஸ் பாதுகாப்பை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக செய்திகள் வெளியான நிலையில் பொது பாதுகாப்பு அமைச்சரின் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று இது தொடர்பில் கோரிக்கைகளை முன்வைத்த போதிலும் இதுவரையில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை. உரிய கோரிக்கைகளை முன்வைத்துள்ள எம்பிக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் அறிக்கையொன்றை வழங்குமாறு பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
அந்த அறிக்கையில் பரிசீலித்து தேவையானால் மாத்திரம் சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கும் நடவடிக்கை எடுக்கப்படும். எவ்வாறாயினும் பாதுகாப்பு தொடர்பில் ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் எவரும் கோரிக்கை விடுக்கவில்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள நிலைமையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வீடுகளுக்கும் அவர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளுக்கும் போலீஸ் நிலைய மட்டத்தில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டார். ஊவா வெல்லச பல்கலைக்கழக மாணவர் குழுக்களிடையே ஏற்பட்ட மோதலில் மாணவர்கள் மூவர் காயமடைந்துள்ளனர். அந்த பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் வருடங்களில் கல்வி பயில்கின்ற இரண்டு குழுக்களுக்கிடையே இந்த மோதல் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். தொழில்நுட்ப பீடத்தின் மாணவர் குழுக்களிடையே ஏற்பட்ட மோதலை தீர்க்க சென்றபோது அதே பீடத்தின் இறுதியாண்டு மாணவர்கள் குழு தாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. காயமடைந்த மூன்று மாணவர்களும் பதுளை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வெளிவிவகார அமைச்சர் விஜிதஹேர தலைமையிலான உயர்மட்ட ராஜதந்திர சிறப்பு குழுவினர் நேற்று ஜெனீவாவுக்கு விஜயத்தை மேற்கொண்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாக உள்ள நிலையில் குறித்த விஜயத்தை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது இலங்கைக்கு எதிராக போர்க்குற்றச்சாட்டுகள் குறித்த விசேட அறிக்கையை இலங்கை தரப்பு சமர்ப்பிக்க உள்ளதுடன் சிறுபான்மை மக்களின் உரிமைகளை பாதுகாக்க புதிய அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர்பாக நீண்ட தெளிவுபடுத்தலையும் முன்வைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதில் பங்கேற்பதற்காக ஜெனீவா செல்லும் இலங்கையின் உயர்மட்ட ராஜதந்திர சிறப்பு குழு எதிர்வரும் 28ஆம் தேதி வரையில் ஐநா மனித உரிமைகள் அமர்வில் கலந்து கொள்ள உள்ளதுடன் நட்பு நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர் மற்றும் பிரதிநிதிகளை பிரத்யேகமாக சந்தித்து இலங்கை தரப்பு கலந்துரையாடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய அரசாங்கத்தின் முக்கிய பணி எனது குடும்பத்தினரை குற்றம் சாட்டுவதாகும். நாளை நான் கைது செய்யப்பட்டாலும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. இதனை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். களுத்துறையில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க போதி மரத்திற்கு அருகில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கிராமத்திற்கு கிராமம் களுத்துறை மாவட்ட நிகழ்ச்சி திட்டத்தை தொடங்கி வைத்து உரையாற்றும் போது இதனை தெரிவித்தார். மேலும் தனது கருத்துக்களை தெரிவித்த அவர், தேசிய மக்கள் சக்தி கட்சியில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் அரசாங்கமும் இணைந்து செயல்பட வேண்டும். நாங்கள் எங்கள் கிராமத்திற்கு கிராமம் திட்டத்தை நாடு முழுவதும் எடுத்துச் சென்று கட்சியை சுற்றி மக்களை ஒன்றிணைக்கின்றோம். வரவிருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு கிராமங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நல்ல வேட்பாளர் குழுவை முன்வைப்போம் என்று நம்புகின்றோம். அன்று நாம் தினமும் செய்திகளை பார்த்தபோது நாட்டில் வளர்ச்சி திட்டங்கள், அடிக்கல் நாட்டுதல், பதவியேற்பு விழாக்கள் ஆகியவற்றை பார்த்தோம். இன்று செய்திகளை பார்க்கின்ற போது மக்கள் பயப்படுகின்றார்கள். வளர்ச்சிக்கு பதிலாக துப்பாக்கிச்சூட்டை பார்க்கின்றோம். அன்று நாடு முழுவதும் வேலை செய்யும் இடமாக மாறியிருந்தது. இன்று மக்கள் மரண பயத்தை உணர்கின்றார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் மாவட்ட செயலரின் மகன் செலுத்திச் சென்ற சொகுசு வாகனம் விபத்துக்கு உள்ளான நிலையில் மாவட்ட செயலரின் மகனும் அவரது நண்பரும் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று மதியம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் கந்தன்மட சந்திக்கு அருகில் வேக கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் வீதியோரமாக இருந்த மரத்துடன் மோதி விபத்திற்கு உள்ளானது. இதன்போது அருகிலுள்ள வீட்டின் முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வெகோரக மோட்டார் சைக்கிளும் சேதமடைந்துள்ளது. விபத்தில் வாகனத்தை செலுத்திச் சென்ற மாவட்ட செயலாளரின் மகன் ஆதி என்பவர் சிறுகாயங்களுக்குள்ளான நிலையில் சாரதி இருக்கைக்கு அருகிலுள்ள இருக்கையில் அமர்ந்திருந்த ஆதியின் நண்பர் கடும் காயங்களுக்கு உள்ளானதுடன் அவரது கால்கள் வாகனத்தினுள் சிக்குண்டமையால் சுமார் ஒரு மணி நேர போராட்டத்தின் பின்னரே அவர் வாகனத்திலிருந்து மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சட்டவிரோதமாக தையிட்டியில் அமைக்கப்பட்ட விகாரை தொடர்பில் பாராளுமன்றத்தில் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நோக்கி கேள்வி கேட்டபோது அவர் வழங்கிய பதில் ஜனாதிபதியின் இயலாமையை வெளிப்படுத்தியுள்ளது என்று வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்தார். தனிநபர் சட்டத்தை மீறி சட்டத்திற்கு முரணாக அமைக்கப்பட்ட விகாரை தொடர்பில் நீதி வழங்குமாறு ஜனநாயக வழியில் போராடும் மக்களையும் அதற்கு ஆதரவு வழங்குகின்ற மக்கள் பிரதிநிதிகளையும் பார்த்து மதவாதத்தையும் இனவாதத்தையும் கூட முயற்சிக்கின்றார்கள் என்று அப்பட்டமாக பொய்யுரைக்கும் ஜனாதிபதி கடந்த ஆட்சியாளர்கள் போன்றே தமிழர் தாயக பகுதியில் அரச சட்டவிரோத செயற்பாடுகளை மறைக்க முயற்சிக்கின்றனர். இதன் மூலம் இதுவரை அரச இயந்திரம் மேற்கொள்ளும் மத ஆக்கிரமிப்பு மற்றும் இனவாத ஆக்கிரமிப்பு போன்றவற்றை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஜனாதிபதி ஆதரிக்கின்றாரா என்றும் கேள்வி எழுப்பினார். மீனவர்களின் கைது நடவடிக்கையை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் கால வரையறையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று காலை 450க்கும் மேற்பட்ட விசை படகுகளில் 5000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். மீனவர்கள் இலங்கை மன்னார் வடக்கு கடற்பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக 5 விசைப்படகையும் அதிலிருந்த 32 மீனவர்களையும் கைது செய்து தலைமன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்று விசாரணைக்கு பின்னர் மீனவர்களை படகுடன் மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். இதனையடுத்து ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் அனைத்து விசைப்படகு மீனவ சங்கம் சார்பில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்தில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட ஓராண்டு முதல் ஈராண்டு வரையான சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், கைது செய்யப்பட்ட 32 மீனவர்களை உடனடியாக படகுடன் விடுதலை செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று முதல் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லாமல் கால வரையறையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக விசைப்படகு மீனவர்கள் முடிவு செய்து தீர்மானம் நிறைவேற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வாள் ஒன்றினை உடமையில் மறைத்து வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவரை கைது செய்து சம்மாந்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் நேற்று தினம் இரவு அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதியில் இரவு வேளையில் சம்மாந்துறை பெருங்குற்றப்பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதலின் போது 39 வயதுடைய சந்தேக நபர் வாளுடன் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சென்னல் கிராமம் 2 பகுதியைச் சேர்ந்தவர் என்பதுடன் 2.5 அடி நீளமான வாள் ஒன்றும் சந்தேக நபர் வசமிருந்து மீட்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபர் சான்று பொருட்களுடன் சட்ட நடவடிக்கைக்காக சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் மாவட்டத்தின் புதிய ஆயராக நியமிக்கப்பட்ட அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை நேற்று தினம் மன்னார் மறைமாவட்ட ஆயராக பணியை பொறுப்பேற்றுக் கொண்டார். நேற்று மாலை மடத்திருத்தலத்திலிருந்து மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை மாலை 4 மணியளவில் மன்னார் தள்ளாடி அந்தோணியார் ஆலய பகுதியை வந்தடைந்தார். இதனைத் தொடர்ந்து ஆயர் அவர்கள் மன்னார் பிரதான பாலத்தடி வரை மோட்டார் சைக்கிள் பவனியுடன் அழைத்துச் செல்லப்பட்டார். இதனைத் தொடர்ந்து விசேடமாக ஏற்பாடு செய்யப்பட்ட வாகனத்தில் ஏற்றப்பட்டு அங்கிருந்து பவனியாக மன்னார் தூய செபஸ்தியார் பேராலயத்திற்கு இன்னிசை வாத்தியங்களுடன் அழைத்துச் செல்லப்பட்டார். மன்னார் தூய செபஸ்தியார் பேராலயத்தில் பணி பொறுப்பு ஏற்றுக்கொள்ளும் நிகழ்வு மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையின் தலைமையில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல மாவட்டங்களில் மனித உடலால் உணரப்படுகின்ற வெப்பநிலையானது அவதானம் செலுத்துகின்ற மட்டத்தில் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் கூறுகின்றது. வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் வெப்ப குறியீடானது அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மக்களை போதுமான அளவு தண்ணீர் குடிக்குமாறும் நிழலான பகுதிகளில் முடிந்தவரை ஓய்வெடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் முதியவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் மற்றும் சிறு குழந்தைகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் முடிந்தவரையில் வெள்ளை அல்லது வெளிநிற இலகுரக ஆடைகளை அணியுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.